இந்த மாதிரி மனக்கட்டு பெயிண்ட் டப்பா தூக்கிட்டு வரவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க. பார்த்துக்கிட்டா கீழே உள்ள போலமாக இருக்குது. இதுல இருந்து இங்கே மேலே போனால் ஒரு குகை இருக்குங்க, அதை போய் பார்க்கலாம். ஆனால் வில்லு வச்சு இங்கேருந்து கரெக்டாக அடிக்கலாம் தான் நாங்கள் நிற்கிறாங்க பாரு பசங்க.
அங்கே வரைக்கும் அடிக்கலாம்டா.
ஒரு குகை தாங்க, இன்னும் உள்ளே போகுது. பட் சுரங்கமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. காலேஜ் கட் அடிச்சுட்டு ஒயிட்னர்லாம் வந்து எழுதியிருக்காங்க. ரியலாகவே முடியலைங்க, ரொம்ப பெரிய மலையாக இருக்குது. ஏறுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இன்னும் நம்ம போயிட்டே இருக்கணுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் universal traveler. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சங்ககிரி மலைக்கோட்டைக்கு தாங்க வந்திருக்கோம். மலைக்கோட்டையோட இது ரொம்பவே ஒரு ஹிஸ்ட்ரி ஹிஸ்டாரிக்கலான பிளேஸு. இது வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ அப்படின்னு சொல்லி ரெண்டு இடத்துல வருங்க. இதாங்க நம்ம பின்னாடி இருக்கிறதாங்க சங்ககிரி மலைக்கோட்டை. உள்ள நிறைய விதமான போரில் அட்டாக் பண்ணுறதுக்கான இடங்கள் மாதிரி நிறையா இருக்குது இந்த கோட்டையில். கோட்டைக்குள்ளே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா வந்து மலைக்கோட்டையோட என்ட்ரன்ஸு. இங்கே முன்னாடியே சின்னதாக ஒரு கோவில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மதில் சுவருங்க. இந்த மதில் சுவர்லாம் தாண்டி தான் உள்ளே போகணும்னு நினைக்கிறேன். அப்பா வெயில் வேறு ரொம்ப அடிக்குதுங்க. இந்த வெயிலில் போகிறதே ரொம்ப பெரிய விஷயமாக தான் இருக்க போகுது.
டேட்டு கிட்டலாம் போட்டிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயேவா நினைச்சனும் ஆயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு பழங்கால.
போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இருக்கு. ம் அப்படின்னு ஒன்று ஃபிங்கர் பிரிண்ட் ஆட் பண்ணிடலாம். வர வழி ஆட் பண்ணிடுறேன். யாரும் இப்போல்லாம் அப்படி கட்ட முடியாது தானே?
ஆ இங்கே பாருடா, இவ்வளோ பெரிய இதை வந்து தூக்கி போட்டு கட்ட முடியுமா?
ஒரு கற்கோட்டையாகவே இருக்குங்க. இது நார்மலாக போகிற வழி, ஆனால் இது என்னன்னு தெரில. நம்ம இது வழியாக போகணும்.
ஆ உள்ள
என்ன இருக்குங்க,
ஏய் இங்கே பாத்தியா, ரெண்டு வழி வச்சுருக்காங்க.
அது அவசர கால வழின்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய
இருக்குதானே செய்யும்.
இந்த இதில் தூள் வரைஞ்சிருக்காங்க.
அங்கெல்லாம் ஸ்பெஷலான ஆளுங்க வர்றது இந்த வழி கோட்டைக்குள்ளே வர்றது. இது வந்து
குளம், இந்த குளத்துல போய் தண்ணி எடுத்துகிட்டு வரலாங்க.
இதுல இறங்கி போய்
வாவ் நைஸ். தாமரை தாமரைலாம் இருக்குங்க. இந்த சைடில் போயிட்டு நம்ம தண்ணி எடுத்துகிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். நம்ம போயிட்டு கிட்டத்தட்ட போய் தண்ணி எடுக்கலாங்க. எப்பயுமே நாம தான் செய்கிற வேலையை மட்டும் செய்ய மாட்டேன், பிடிக்கிற வேலையை மட்டும் நம்ம செய்ய மாட்டோமேங்க. போகலாங்க கீழே.
வா, தாமரை இருக்குங்க, செமையாக இருக்குது. இது எவ்வளோ பெரிய நீர் மேலாண்மைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கோட்டைக்கு தண்ணி தேவை அப்படின்றதுக்காக ஒரு குளத்தை வந்து அமைச்சிருக்காங்க. இது ஒரு கிரேட்டான ஒரு விஷயந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரு சிவன் கோவில் இருக்குங்க. இந்த கோட்டை கோவிலுக்கு முன்னாடி தான் இந்த குளம் அமைச்சிருக்காங்க. பல மன்னர்களோட படையெடுப்பு இருக்கும் அப்படின்ற காரணத்தினால பார்த்துக்கிட்டிங்கன்னா சிலைகள் சேதப்படுத்தியிருக்காங்க. ஃபுல்லாக வேலை செய்கிற பொருள் தாங்க போட்டு வச்சுருக்காங்க. நந்தி சிலை உடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்குது. இதை பாருங்கள், கோட்டை சு கோட்டை மதிலுங்க இது. இந்த கோட்டையோட இதை பாருங்களேன், பிரமிக்க வைக்குதுங்க. இவ்வளோ பெரிய கல்லுகளை தூக்கி எப்படி தான் அதை கட்டியிருப்பாங்கன்னே தெரிலங்க. அப்பா, கோட்டை சுவரே பயங்கரமாக இருக்குங்க. அந்த கோட்டைக்கான கம்பீரத்தை வந்து இந்த இடத்துல காட்டுதுங்க இந்த கோட்டை. பல இதுக்கு முன்னாடி பல மன்னர்களோட கையிலேருந்து வந்ததுக்கப்புறம் Tipu Sultan கிட்ட இருந்ததுங்க. Tipu Sultan கிட்ட இருந்ததுக்கப்புறம் அடுத்து பிரிட்டிஷ் ஆட்சிக்கு போகும்போது அவங்க வந்து நம்ம தீரன் சின்னமலையை தூக்கிட்டது இதெல்லாமே இங்கே தாங்க நடந்திருக்கு. பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மலைக்கோட்டையில் வந்து குரங்குகள் நிறைய இருக்குது. கோயில் இருக்குங்க. மேலே ஒரு பாதை போகுது, அதனால் இது வழியாக போய் பார்க்கலாம். போகிற வழியில் அப்படி ரெண்டு பக்கம் கல் வச்சுருக்காங்க, அதனால் இந்த பாதை தான் நினைக்கிறேன். ஒத்தையடி பாதையில் போக வேண்டியதாக இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டுனா உங்களுக்கு பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ரெண்டு வீடியோ வரும்.
விளாகில் நாங்களும் வருவோமா?
கண்டிப்பாக வருவீங்க.
வரலன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க நம்ம பசங்க.
நம்ம கூட வரவங்க இவனும் இவனுங்க தாங்க போயிட்டுருக்கோம். இந்த ரோஸ் கலர் ஷர்ட் போட்டிருக்கோம் என் ஃப்ரெண்டு, இந்த சைடு இருக்கோம் என் தம்பிங்க. ஆனால் வில்லு வச்சு இங்கேருந்து கரெக்டாக அடிக்கலாம். நாங்கள் நிற்கிறாங்க பாரு பசங்க.
அங்க வரைக்கும் அடிக்கலாம்டா. கோர்ட்டு ம் தூக்கி செஞ்சு
காட்டுக்குள்ளேயே போகுதுங்க. மலை மேலே இருக்குங்க. மலை மேலே சில இடங்கள் இருக்கும் போல், அதனால அது பேர் மலைக்கோட்டை.
கடைசியில் யாரும் இல்லை.
உள்ளே என்ன போயிட்டே இருக்குங்க டீப்பாக.
வெடிக்கையா?
மேலே தெரியுறோம் அங்கேருந்து பார்க்க.
மலைக்கோட்டையில் எல்லாமே மலைப்பாதையாக தாங்க இருக்குது. ரொம்ப கரடுமுரடான பாதையாக தாங்க இருக்குது. நிறையா பேர் வந்து தண்ணி வாட்டருக்குன்னு கவர்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு அசுத்தப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் எப்பயுமே நம்ம தாங்க பத்திரமா பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டா கீழே உள்ள போலமாக இருக்குது. இதில் இருந்து இங்கே மேலே போனாங்க, என் மேலே படிக்கட்டில் இருக்குங்க. ஒருவேளை இதுவும் பாதையாக இருக்குங்க. போயிட்டு இருக்குங்க, ரொம்ப நேரம் போயிட்டுருக்குங்க. எங்கே போகுதுன்னு தெரில. ரொம்ப கடுமையான மலை மலையேற்றமாக தாங்க இருக்குது. நம்ம ஏறுறதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுறோன்னா இவ்வளோ பெரிய கல்லுங்களை தூக்கிட்டு வந்து வச்சுருப்பாங்களா? லெஜெண்டு தாங்க உண்மையாலுமே சொல்லப்போனால். இந்த இடம் பாருங்களேன், ஒரு குகை மாதிரி இருக்குது. இன்னும் மேலே போகுதுங்க. நம்ம மேலே போகணும், போகலாங்க. ஒரு குகை மாதிரி இருக்குது, பார்க்கலாம். ஒரு குகை தாங்க, இன்னும் உள்ளே போகுது. பட் சுரங்கமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் மேலே போகணும். வேறு சாமி மேலே இருக்குன்னு பார்க்கலாங்க. அங்கே ஒரு மண்டபம் இருக்குங்க. அந்த மண்டபத்தை போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மேலே இறங்க ஆரம்பிக்கலாங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஹிஸ்டாரிக்கலான பிளேஸ்லாம் நிறைய வந்து பெயிண்டிங்கை வச்சு எழுதி அசிங்கப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி மனக்கெட்டு பெயிண்ட் டப்பா தூக்கிட்டு வரவங்களுக்குலாம் என்ன சொல்கிறதுனே தெரியலங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹிஸ்டாரிக்கான பிளேஸு. இங்கெல்லாம் வந்துட்டு இதோ எதுக்கு இதெல்லாம் இதெல்லாம் பண்ணி என்ன நிலநாட்ட போகிறாங்களா? இதை பாதுகாத்தா நல்லா இருக்குங்க. பாருங்கள், ஒயிட்னர்லாம் எடுத்துகிட்டு வந்து காலேஜ் கட் அடிச்சுட்டு ஒயிட்னர்லாம் வந்து எழுதியிருக்காங்க. ஒரு குகை இருக்குங்க, அதை போய் பார்க்கலாம். படிச்சிருக்காங்க. இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது, இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குங்க. ரெண்டு சிவலிங்கத்தை படிச்சிருக்காங்க. Tipu Sultan காலத்தில் இருக்கும்னு நினைக்கிறேங்க, கட்டப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன்.
எக்கோ இதுல அடிக்கும் பாரு.
பண்ணி வச்சிருக்காங்க பாருங்களேன். ஓ, செங்கலையே வச்சு மடிச்சு கட்டியிருக்காங்கங்க. வாவ், செமையாக இருக்குங்க. ரியலாகவே முடியலைங்க, ரொம்ப பெரிய மலையாக இருக்குது. ஏறுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. மத்தியானம் வேறு ரெண்டு மணிங்க இப்போ சரியான வெயில், அதனால் ஏறவே முடியல. இந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸை பற்றி நிறைய பேர்த்துக்கு தெரியும். மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்ட இந்த இடத்த பற்றி பல பேர்த்துக்கு தெரியணும்னு சொல்லி தாங்க vlog எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.